அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் வேலவன் நாட்டு பண்ணை. இதான் நம்ம பண்ணை. இன்றைக்கி நம்ம பண்ணையை சுற்றி பாருங்கள். இது வந்து வயல்காடு. இன்னும் ஒரு ஒரு மாதம் இப்போது நட்டுட்டோம். இது வந்து நடுறதுக்கு முன்னாடி இருந்த ஒரு லொக்கேஷனு. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வீடியோ இது. நம்மளுக்கு வந்து இதை வந்து ஒரு ஆட்டு பண்ணையாக உருவாக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு முயற்சி. அந்த முயற்சியை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அதுக்காக தான் ஒரு அஞ்சு குட்டியை வாங்கி நம்ம வளர்த்து பழகுவோம். எதுவுமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் நம்ம எதுலேயும் இறங்கக்கூடாது. நம்ம விவசாயம் பார்க்குறோம், இருந்தாலும் ஆடு மாடு குட்டியெல்லாம் வளர்த்தது கிடையாது. இருந்தாலும் வளர்த்து பழகுவோம்னு ஒரு பழகுறதுக்காக வாங்கினது தான் இந்த அஞ்சு குட்டியுமே. அதில் ஏன் ரெண்டாக வாங்கியிருக்கேன்னா, எப்படின்னா பொட்டுக்குட்டியும் வாங்கியிருப்பேன், கொடியாட்டு கெடா குட்டி ரெண்டு, பொட்டுக்குட்டியில் கெடா குட்டி ரெண்டு, ஒரு பொட்டையாடு, பொட்டுக்குட்டிக்கு ஜோடிக்கு ஒரு பொட்டையாடு வாங்கியிருக்கேன். அதில் இன்னும் பொட்டையாடு வாங்கலை. ஏன் வாங்கலைன்னா மொதல் கெடா குட்டி வளர்த்து பழகுவோம். இந்த குட்டியும் பொட்டுக்குட்டியும் கெடா குட்டியும் அந்த கொடியாட்டு குட்டியுமே ரெண்டையுமே வளர்க்கணும்னு ஆசை. அந்த ரெண்டுமே தான் ஃபார்மை உருவாக்கணும். அதுக்காக தான் இந்த ரெண்டு குட்டிகளையும் மிக்ஸ் பண்ணி நான் வாங்கிட்டு வந்தேன். இப்படி வாங்கிட்டு வரப்போ இப்போது நம்ம தனியாக வெள்ளாட்டங்குட்டி மட்டும் வாங்கிட்டு வந்து வளர்த்தோம்னா வெள்ளாட்டங்குட்டியை வந்து இப்படி தான் அதோட பக்குவம் தெரிஞ்சிடும். அதே மாதிரி பொட்டுக்குட்டியை வாங்கி வளர்த்தோம்னா பொட்டுக்குட்டியோட பக்குவம் தெரியும். நம்மளுக்கு ரெண்டுமே உருவாக்கணும்னு ஆசை. அதனால் ரெண்டு குட்டியுமே கலந்து இதில் ஒரு மூணு, அதில் ஒரு ரெண்டு. இப்போ செம்மறி ஆடு என்னென்ன சாப்பிடுது, அதுக்கு என்ன மெடிசின்ஸு, அதோட நோய் மேலாண்மை என்ன, அதோட வளர்ப்பு முறை என்னென்னு இதை வச்சு இந்த மூணு குட்டியை வச்சு பழகிக்கிறலாம். அது கொடியாட்டு குட்டி அந்த ரெண்டு குட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குட்டி எப்படி எப்படி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சாப்பிட்றது, தீனி கொடுக்குறது, இரை கொடுக்குறது இந்த மாதிரி பார்த்தா பொட்டுக்குட்டி தான் நல்லா சாப்பிடுது. அது முனி புல்லை மேய்ஞ்சிட்டு அங்கிட்டு அங்கிட்டு அது ஓட வைக்குது வெள்ளாடு. ஆனால் பொட்டுக்குட்டி அது பாட்டுக்கு கட்டி போட்டுருவோம். ஆனால் எங்கிட்டு ஓடிக்கிட்டு தெரிஞ்சுச்சுன்னா நம்ம மேய்க்கலாம் முடியாது, விரட்டியெல்லாம் விரட்ட முடியாது. அதுக்காக கட்டி போட்டுருவோம். ஒரு குட்டி அந்த பொட்டை குட்டி தான் ஓடும். அதை மட்டும் கட்டி போட்டோம்னா மிச்சம் நாலு குட்டி அதை சுற்றியே மேய்ஞ்சிக்கிட்டு திரியும். இப்போ அதுக்கு வந்து கொடியாட்டு குட்டிக்கு வந்து அது பச்சை புல்லாக கட்டினா தான் சாப்பிடும், அள்ளி போட்டால் சாப்பிடாது. ஆனால் பொட்டுக்குட்டி அப்படி இல்லை. வயக்காட்டிலேருந்து அறுத்துட்டு வந்தால் அது அது கட்டி போட்ட இடத்துல அள்ளி போட்டாலும் அது பாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டே கிடக்கும். ஆனால் அவங்க அப்படி செய்ய மாட்டாங்க. அவங்க எவ்வளோ தான் பச்சையாக இருந்தாலும் அது செலக்ட் பண்ணி ஒவ்வொரு புல்லாக கடிச்சிட்டு வரும். கொடியாடு ரெண்டுமே சேட்டைக்கார ஆடு தான். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஓகே தான், வளர்க்கலாம். ஆனால் ஈஸியாக வளர்க்கலாம், பண்ணை முறையில் இந்த அடைச்சி போட்டு வளர்க்கலாம் அப்படின்னா பொட்டுக்குட்டி ஓகே, சூப்பராக இருக்கும். அடைச்சி போட்டு தீவனம்லாம் கொடுத்தோம்னா நல்லா ஜம்முன்னு வெயிட் ஏறும். ஆனால் அது வெயிட் ஏற கொஞ்சம் லேட்டாகும். அடைச்சி போட்டு வளர்த்தாலுமே வெயிட் ஏற லேட்டாகும். நான் வாங்கும்போது ரொம்ப பொடி குட்டியாக வாங்கினேன். ஆனால் இப்போ கொஞ்சம் வளர்ந்துருச்சு. ஒரு ஒன்றரை மாதம் ஆச்சு நான் வாங்கி. இந்த வீடியோ எடுக்கும்போது ஒன்றரை மாதம், இப்போ கொஞ்சம் வளர்ந்துருச்சு.
இதை இன்னும் உருவாக்கணும், பெருசாக பெருசாக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம், அதுக்கான முயற்சி. இதுலேயே அப்படியே இன்டகிரேட்டட் ஃபார்மிங் மாதிரி பண்ணணும். நான் இன்னொரு வீடியோ போடுறேன். இது பாருங்கள், நைட்டு வந்து நம்ம வந்து என்னதான் வெளியே வச்சு மேய்ச்சாலும் கடலை கொடி கொடுத்தாலும் நான் என்ன செய்வேன், நைட்டு இப்போ ஒரு நேரம் நம்ம படுத்து தூங்கிடுவோம். ஆனால் பாவம் ஆடுகளுக்கு பசிக்குமே அப்படின்ட்டு என்ன பண்ணிடுவேன், காட்டில் கிடக்கிற புல் பிடுங்கி மூணாக கட்டி போட்டுருவேன். அதுகளாக தூங்குங்க, அதுகளாக பசிக்கும் போது எந்திரிச்சு நறுக்கு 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 நறுக்குன்னு கடிச்சிட்டு இருக்குங்க. என்னடா கரெக்டு கரெக்டுன்னு சவுண்டு கேட்குதுன்னு பார்த்தா தலைவங்க பூரா மேய்ஞ்சிட்ருப்பாங்க. பூராமே எட்டயபுரம் சந்தையில் வாங்கினது தான். வாங்கும் போதெல்லாம் இந்த பொட்டுக்குட்டிலாம் பார்த்தீங்கன்னா பொடி குட்டி, ஆனால் ஒன்றரை மாதத்துலேயே எந்திரிச்சிருச்சு நல்லா. அதனால தான் சொல்கிறேன், வெள்ளாட்டங்குட்டியை விட பொட்டுக்குட்டி வந்து வேகமாக எந்திரிச்சு மனுவாய் வருது. அதே மாதிரி இது எப்படி இற கடிக்குது அங்கே பாருங்கள், கொடி ஆடை பாருங்கள். எனக்கு நான் தனியாக நிற்கிதா, அது கொஞ்சம் செருக்கு பிடிச்சதுங்க. ஆனால் இதுக்கு அப்படி கிடையாது, இதுகளுக்கு போட போட தின்றுக்கிட்டே தான் கிடக்குங்க. இந்த குட்டி தான் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது வந்து மிட் நைட்டு மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா
நெத்தியில் இஸ்பேடு மாதிரி இருப்பாப்புல டிசைனு, அப்படி வெத்தலை மாதிரி இருக்கும் அது முகத்தில் நெத்தியில் வெள்ளையாக நல்லா இருக்குது. கொம்பெல்லாம் நல்லா உருண்டு வருது.
கரெக்டாக ரெண்டே கால்.
இப்போ தான் அதுக்கு இன்னும் கொம்பு வந்து லைட்டாக ஒரு விர கணத்தில் தான் வெளியே வந்திருக்கு.
நைட் ரெண்டே காலுக்கு எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க.
விர கணம் கூட கிடையாது, கட்டை வர நம்ம நகை மாதிரி தான் வெளியே வந்திருக்கு.
தூங்கவும் விடலை, நாங்களும் தூங்கலை, அதுவும் தூங்கவும் விடலை.
ஆனால் குட்டி நல்லா பெரிய குட்டியாக இருக்குது, கொம்பு இன்னும் வெளியேறல. கொம்பு இப்போ நல்லா வெளியேறும்னு நினைக்கிறேன்.
ஏடா. சொ.